நன்றி.
கோயம்புத்தூர் வந்து ஜிடி நாயுடு பற்றி.
ஆமாம், இப்போதைக்கு ரொம்ப பெருமையாக நான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா ஜிடி நாயுடுங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு எடிசன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவரை பற்றி ஒரு படம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பெருமை. ஷூட்டிங் கோயம்புத்தூரில் நடந்துருக்கு. கிட்டத்தட்ட 40 நாள் ஷூட்டிங். ஸோ அதை முடிச்சுட்டு ரொம்ப பெருமையோட அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுவேங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு. என்னங்க பண்ணிட்டு இருக்கேன். அதான் அவருக்கு
சார்,
சார், இந்த கோல்டு கதை வந்து உங்களோட ஓன் ப்ரொடக்ஷன் வர மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்? இப்போ இன்ட்ரெஸ்ட் பண்ணணும்னா?
ஏன் அது பேசுகிறோம், நல்ல ஐடியாவாக இருக்குது. நீங்கள் சொன்ன ஐடியா நல்லா இருக்கு. அதை வந்து ட்ரை பண்ணிடுவோம்.
பொலிட்டிக்கலாக ஐடியா இருக்கு சார்.
இல்லைங்க, இப்போதைக்கு இல்லை.
கரூர் சம்பவம் பற்றி ஏதாச்சும்?
அப்புறம் அதுதான் இந்த பெரிய விஷயம். இன்னைக்கு இவன் பாவம் இவ்வளோ காசு செலவழிச்சு இந்த விழா பண்ணியிருக்காங்க, அதை பற்றி நம்ம பேசணும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.